கருணாநிதி எழுதின புஸ்தகம், கவிதை எல்லாத்தையும் நாட்டுடைமை ஆக்குறாங்க. நாட்டுடைமை எவ்வளவு பரந்த எண்ணம் பாருங்க. ஏதோ உங்கள் சொத்தை வந்து நாட்டுக்கே கொடுக்குற மாதிரி. ஜவஹர்லால் நேரு ஆனந்த் பவன் இருந்தது, அவங்க குடும்ப சொத்து, அதை நாட்டுக்கு கொடுத்தார். அது வந்து பல கோடி அந்த காலத்திலேயே போதும். அது மாதிரி இவங்க நாட்டுக்கு கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டால் அவர் எழுதிய புஸ்தகம் கவிதையெல்லாம் நாட்டுக்கு கொடுக்குறாங்க. பார்த்தோன்னே எல்லாம் என்ன நினைப்பாங்க, பரவாயில்ல நாட்டுக்கு கொடுத்துட்டாங்கப்பா கருணாநிதி கவிதை ஏதெல்லாம் அப்படின்னா. அதில் தான் பொடியே இருக்கு. எப்படின்னா இந்த புஸ்தகங்களுக்கெல்லாம் ராயல்ட்டின்னு வரும். ராயல்ட்டின்னா வருஷம் வருஷம் அந்த புஸ்தக கம்பெனிக்காரவங்க கட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவ்வளோ வித்துச்சா, இவ்வளோ விற்றது, இந்தாங்க உங்களுக்கு பங்குன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப நாளாக வந்துக்கிட்டு. இதை ராஜ கருணாநிதி யார் பேரில் வச்சார் தெரியுமா? மூணாவது மனைவி பேரில் வச்சார், ராஜாத்தி அம்மாள் பேரில் வச்சுட்டார். அப்போவே stalin உக்கு கோவம், அப்பாவோட சண்டை போட்டார். என்ன நீ புஸ்தகத்துக்கு வர்றதெல்லாம் அவங்களுக்கு வச்சுட்டேன், எங்கள் அம்மாவுக்கு வைக்கலன்னுலாம் கேட்டார். அப்பா அவர் சொன்னாரா, டேய் அதில் எவ்வளோடா வரப்போகுது, கொஞ்சம் தான் வரும், ஏதோ அவங்களுக்கு உதவியாக இருக்குன்னு வச்சேன் அப்படின்ட்டு. எல்லாம் மலேசியாலேயும் சிங்கப்பூர்லேயும் கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க. ராயல்ட்டி வந்து மூணாவது மனைவிக்கு கொடுத்துட்டாரு. பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷமாக ஒரு பைசா கூட வரல ராயல்ட்டியில். எவனும் ஒரு புஸ்தகத்தை கூட வாங்கலை. கருணாநிதி புஸ்தகத்தை எவன் வாங்குவான்? இவங்களாம் வாங்கி கட்சிக்காரங்களுக்கு இந்த முரசொலியை கொடுத்தபடி, ஏ எல்லாம் படிங்க, ஒரு வருஷம் சப்ஸ்கிரிப்ஷன் கட்டுங்க அப்படின்னு தான் முரசொலியை விற்றாங்க. புஸ்தகத்தை வைக்க முடியாதே. ராம் க ராஜாத்தியம்மாள் பார்த்தாங்க, ஒரு பைசா வரல. stalin ட்ட சொன்னாங்க, என்னப்பா அதப்பா என் பேருக்கு எழுதி வச்சுருக்கீங்க, ஒரு பைசா இது வர வரல பத்து வருஷமாக. இளைஞன் எப்படி பார்ப்பான், இளைஞர்கள் எப்படி பார்ப்பான், எல்லாம் புரிஞ்சுக்கிட்டான். அப்போ தான் stalin ஐடியா பண்ணார், அதில் தான் ஒரு பைசா வருமானம் வரலையே, அதை நாட்டுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி எல்லாத்தையும் ஏமாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி நாட்டுக்கு கொடுத்து விட்டோம் அப்படின்னு எல்லா புத்தகத்தையும் ஒப்படைச்சிட்டார். அதில் நிறையா கவிதைகள், இரநூத்தம்பது கவிதைகளாம். நீங்கள் எல்லாம் நல்ல தமிழ் அறிஞர்களை கூப்பிடுங்க, கூப்பிட்டு கருணாநிதி எழுதிய கவிதை புத்தகத்தை அவன் கொடுங்க, இது எல்லாம் இலக்கணப்படி இருக்கான்னு கேளுங்க. ஊரை ஏமாற்றி இவர் மிகப்பெரிய கலைஞர் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்கல்ல, ஒரு கவிதையாவது இலக்கணத்துடன் இருக்கிறார்தான்னு பாருங்கள். அவ்வளவும் இலக்கண பிழை உள்ள கவிதைகள். ஊரை ஏமாற்றிக்கிட்டு கதை எழுதுனேன், கவிதை எழுதுனேன், குரலோவியம் எழுதுனேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வச்சு பார்த்தா தான் தெரியும் இதுதான் அது. இது இன்னமே வர்ற ஜெனரேஷனில் இனி யார் லைப்ரரியில் இவங்க நாட்டுடைமையாக்கி லைப்ரரியில் வச்சாலும் ஒருத்தரும் அதை படிக்க போகிறதில்ல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இதை நாட்டுடைமையாக்குனாங்கல்ல, கோபாலபுரத்தை ஆஸ்பத்திரியாக்க போகிறேன்னு ஒரு உயிரோடு இருக்கும்போது சொன்னார்ல, நான் கோபாலபுரத்தை ஆஸ்பத்திரிக்கு கொடுக்க வேண்டியது தானே. உங்களுக்கு தான் செனட் ஆஃப் பங்களா இருக்கே, உங்களுக்கு தான் வேளச்சேரியில் நூறு கோடியில் பங்களா இருக்க, உங்கள் பையனுக்கு பெரிய பங்களா இருக்க, உங்கள்கிட்ட இல்லாத சொத்தா? உங்கள் அவர் தான் த உங்கள் அப்பா தான் சொன்னார் உயிரோடு இருக்கும்போது, நான் இறந்த பிறகு என் கோபாலபுர இல்லத்தை ஆஸ்பத்திரியாக மாற்றுவேன்னு. அவர் செத்து இப்போ நாலு அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு. நாட்டுடைமை கோபாலபுரத்தாக்குங்க, புஸ்தகத்தை அப்புறம் பார்க்கலாம். ராயல்ட்டி வராத புஸ்தகத்தை நாட்டுடைமையாக்குறீங்க.
கோபாலபுரத்தை ஆக்குங்க, அப்போ தான் உங்களுடைய தியாகத்தை ஒத்துக்கொள்ள முடியும். எம்ஜிஆர் ஆக்குனார்ல, தன்னுடைய இதில் போய் அவருடைய வீட்டில் போய் பாருங்கள், காது கேட்காத வாய் பேசாத குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி உங்கள் இதை எப்போ ஆஸ்பத்திரி ஆக்க போகிறீங்கிறத முதல்ல stalin அவர்கள் நாட்டுக்கு சொல்ல வேண்டும் அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அதுக்கு அடுத்தது stalin மனைவி துர்கா காலில் விழுந்த அமைச்சர்கள். இந்த வீடியோவை பாருங்கள், ஒவ்வொருத்தனாக காலில் விழுகிறான் மந்திரி, அங்கே போய் கொடுக்குறான். அடுத்தது stalin பக்கத்தில் இருக்கார், stalin காலில் விழுகலை, அந்த அம்மா வந்து ம மனைவி காலில் விழுகிறான். அவன் பூரா அந்த அம்மா ரெக்கமெண்டேஷனில் மந்திரி ஆனவன். விசுவாசத்தை அங்கே காட்டுறான் stalin. நீங்கள் அதிலே பார்த்துக்கணும். stalin காலில் விழுந்தா அவர் ரெக்கமெண்டேஷன், ஒய்ஃபு காலில் விழுந்தா அது ரெக்கமெண்டேஷன், உதயநிதி காலில் போய் விழுகிறான்னு வைங்க, வாழும் பெரியார் உதயநிதினா அவன் ரெக்கமெண்டேஷன் உதயநிதின்னு அர்த்தம். அந்த ஈவா ஏவா வேலையெல்லாம் வாழும் பெரியார் உதயநிதின்னு சொல்லுவார். ஸோ அவரெல்லாம் அவங்க ரெக்கமெண்டேஷன். இந்த காலில் விழுகிறத வச்சே கண்டுபிடிச்சிடலாம். எதுக்கு இந்த காலில் விழுகிறது சொல்கிறேன்னா, ஜெயலலிதா காலில் விழுகும்போது இந்த கூட்டம் என்ன மாதிரி கத்துச்சு. stalin சொல்லுவார், அவங்க அப்பா சொல்லுவார், வெக்கமாக இல்லையா ஒரு அந்த அம்மாவுக்கு பொண்ணு காலில் பொம்பளை காலில் போய் விழுகிறேம்பாங்க. இப்போ மட்டும் துர்கா stalin பொம்பளை தானே, அவங்க காலில் விழுகிறாங்களே, அதுக்கு stalin என்ன பதில் சொல்கிறாரு? எம்ஜிஆர் இருந்தார், விஎன் ஜானகி தான் ஒய்ஃபு. என்னைக்காச்சும் அவர் மனைவி கிட்ட காலில் விழுந்த ஒரு கட்சிக்காரன் ஃபோட்டோவையோ வீடியோவையோ காமிங்க, மனைவியை உள்ளே விட மாட்டார். யாரை சந்திப்பதாக இருந்தாலும் கட்சிக்காரவங்களை தனியாகத்தான் சந்திப்பார். மனைவியுடன் அவர் சந்தித்ததாக வரலாறே கிடையாது. மனைவி ரெக்கமெண்டேஷனில் ஒருத்தவங்களுக்கு எதையும் செஞ்சதாகவே கிடையாது. காரணம், குடும்பம் வேறு ஆட்சி வேறுங்கிறதுல தெளிவாக இருந்தார். இப்போ கருணாநிதி இருக்கும்போது கூட ராஜாத்தியம்மாள் காலில் விழுவாங்க, இவங்க இந்த தயாளம்மாள் காலில் விழுவாங்க. ஆனால் அவர் ரொம்ப விவரமாக ஃபோட்டோ எடுக்கிறவனெல்லாம் டேன்னு பறிச்சிருவார், வீடியோ எடுக்கிறவனா டேன்னு பறிச்சிருவார். இது டிவிக்கு போயிடக்கூடாது, எதுக்கு போகக்கூடாது அப்படின்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக. அப்பவும் காலில் விழுந்தவங்க தான், அவங்க குடும்பத்துக்கு காலில் விழுகாதவங்களே இல்லை. இப்போ அதே மாதிரி இந்த அம்மா காலில் போய் வரிசையாக விழுந்துக்கிட்டு இருக்காங்க. சுயமரியாதையை பேசக்கூடிய ஸ்டா கட்சியைச் சேர்ந்த stalin அவர்கள் இதற்கு நாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டும்.